மறுநாள் பிற்பகல் மீண்டும் பெரிய பிஷு பொன்னியின் செல்வனை பார்ப்பதற்கு வந்தார். அவரிடம் பல கேள்விகள் கேட்பதற்கு இளவரசன் துடித்துக் கொண்டிருந்தான். சின்ன பிஷுவிடம் அவன் கேள்வி கேட்டு விவரம் அறிந்து கொள்ள செய்த முயற்சிகள் பலிக்கவில்லை. எல்லாம் குருதேவர் தெரிவிப்பார் என்று ஒரே வித மறுமொழித்தான் திரும்ப திரும்ப வந்தது. குருதேவர் வந்ததும், இளவரசே, இப்போது உடம்பு எப்படி இருக்கிறது என்று கேட்டார். ஐயா, உடம்பு என்னை மிகவும் தொந்தரவுபடுத்துகிறது. எதற்காக சோம்பி படுத்திருக்கிறாய்? எழுந்து ஓடு, குதிரை மேல் ஏறு, நதியில் குதித்து நீந்து, யானையுடன் சண்டை போடு, வெறுமனே படுத்திராதே என்கிறது. வயிறு வெகும் சுறுசுறுப்பாய் இருக்கிறது. சின்ன பிஷு கொண்டு வந்து கொடுத்த உணவெல்லாம் போதவில்லை. ஆச்சாரியாரே, இத்தனை நாள் நான் கடும் சுரம் நீடித்து நினைவு தவறியிருந்தேன் என்பதையே நம்ப முடியவில்லை. தங்களுடைய மருந்து அவ்வளவு அற்புதமான வேலை செய்திருக்கிறது என்று சொன்னான் ponniyin selvan. இளவரசே, உடம்பின் பேச்சை ரொம்பவும் நம்பிவிடக் கூடாது. சுரம் தெளிந்ததும் அப்படித்தான் இருக்கும். கொஞ்சம் அசட்டையா இருந்து இரண்டாம் தடவை சுரம் வந்துவிட்டால் உயிருக்கே ஆபத்தாகி போய்விடும். குருதேவரே, என்னுடைய உயிருக்கு வரக்கூடிய ஆபத்தை பற்றி நான் அவ்வளவாக பயப்படவில்லை. இளவரசே, தாங்கள் கவலைப்படவில்லை சரிதான். ஆனால் இந்த சோழ நாட்டிலுள்ள கோடானு கோடி மக்கள் சென்ற 4-5 தினங்களாக எவ்வளவு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாடு நகரங்கள் எல்லாம் அல்லலோ கல்லலோ படுகின்றன. சின்னஞ்சிறு குழந்தைகள் முதல் வயோதிகர் வரையில் கண்ணீர் விடுகிறார்கள். ஆச்சாரியாரே, தாங்கள் சொல்வது ஒன்றும் எனக்கு விளங்கவில்லை. ஜனங்கள் எதற்காக அவ்வளவு வருத்தப்பட வேண்டும்? ஒருவேளை நான் இந்த சுரம் குணமாகி பிழைக்க மாட்டேன் என்ற எண்ணத்தினாலா சூடாமணி விகாரத்தில் தாங்கள் எனக்கு சிகிச்சை செய்து வருகிறீர்கள் என்று தெரிந்திருக்கும் போது ஜனங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? இளவரசே, தங்களுக்கு சுரம் என்பதும் தாங்கள் சூடாமணி விகாரத்தில் இருந்து வருவதும் ஜனங்களுக்கு தெரியாது. இந்த நகரத்தின் மாந்தர்களுக்கு அது தெரிந்திருந்தால் இந்த விகாரத்தில் இவ்வளவு அமைதி குடிகொண்டிருக்குமா? மதில் சுவர்களை எல்லாம் இடித்து தகர்த்து கொண்டு அத்தனை ஜனங்களும் தங்களை பார்க்க இங்கு வந்திருக்க மாட்டார்களா? அன்று காலையில் தாங்கள் கடலில் மூழ்கிவிட்டதாக செய்தி வந்தபோது இந்த நகரின் மாந்தர் எழுப்பிய ஓலத்தையும் அழுகையையும் தாங்கள் கேட்டிருந்தால் ஏன் இந்த விகாரத்துக்குள்ளேயே அன்று காலை கண்ணீர் விட்டு கதறாதவர் யாரும் இல்லையே? ponniyin selvan கட்டிலில் எழுந்து உட்கார்ந்து, குருதேவரே, இது என்ன சொல்கிறீர்கள்? எனக்கு ஒன்றும் விளங்கவில்லையே. நான் கடலில் மூழ்கிவிட்டதாக செய்தி வந்ததா? எப்போது வந்தது? யார் அத்தகைய பயங்கர செய்தியை கொண்டு வந்தது? எதற்காக என்று கேட்டான். இளவரசே, யார் கொண்டு வந்தார்களோ தெரியாது. ஒரு நாள் காலையில் அந்த செய்தி இந்த நகரமெங்கும் பரவிவிட்டது. தங்களை இலங்கையிலிருந்து கோடிக்கரைக்கு ஏற்றி வந்த கப்பல் சுழல் காற்றில் அகப்பட்டு மூழ்கிவிட்டதாக ஜனங்கள் பேசிக்கொண்டார்கள். கோடிக்கரை ஓரமாக தனாதிகாரி பழுவேட்டரையர் தங்களை எவ்வளவோ தேடியும் தங்கள் உடல் கூட அகப்படவில்லை என்றும், ஆகையால் கடலில் மூழ்கி போயிருக்க வேண்டும் என்றும் செய்தி பரவிவிட்டது. அதை கேட்டுவிட்டு நான் கூட இந்த விகாரத்தின் வாசலில் நின்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தேன். அப்போது இன்னொரு பிஷு வந்து நோயாளியை ஏற்றிக்கொண்டு ஒரு படகு விகாரத்தின் பின்புறத்து கால்வாயில் வந்திருப்பதாக தெரிவித்தார். நான் உடனே வந்து பார்த்தபோது படகில் உள்ள நோயாளி தாங்கள் தான் என்பதை கண்டேன். பிறகு 3 நாட்களாக சிகிச்சை செய்து வந்தோம். நேற்று தான் தங்களுக்கு நினைவு வந்தது. ஆச்சாரியாரே, என்னை படகில் ஏற்றிக்கொண்டு வந்தது யார் சொல்ல முடியுமா? ஒரு இளைஞனும் ஒரு யுவதியும் படகு தள்ளி கொண்டு வந்தார்கள். ஆம் ஆச்சாரியாரே, எனக்கு கூட கனவில் கண்டது போல் நினைவுக்கு வருகிறது. அந்த இளைஞனும் யுவதியும் யார் என்று தெரியுமா? இளைஞன் வாணர் குலத்து வந்தியத்தேவனா? இல்லை இளவரசே, அவன் பெயர் சேந்தன் அமுதன் என்று சொன்னான். சிவபக்தி மிக்கவன் என்று தோன்றியது. பெண்ணின் பெயரை நான் அறிந்து கொள்ளவில்லை. தேகத்திடமும் மனோ வலிமையும் வாய்ந்தவள். ஆச்சாரியாரே, அவள் யார் என்று நான் யூகிக்க முடியும். ஓடக்கார பூங்குழலி, தியாகவிடங்கரின் மகள். அவர்கள் என்னை எதற்காக இங்கே அழைத்து வந்தார்கள் என்று சொல்லவில்லையா? இல்லை இளவரசே, நான் அவர்களிடம் அதை பற்றி கேட்கவும் இல்லை. ஆச்சாரியாரே, நான் இங்கு பத்திரமா இருக்கிறேன் என்று தாங்கள் யாருக்கும் தெரியப்படுத்தவில்லையா? இல்லை இளவரசே, யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று தங்களை அழைத்து வந்தவர்கள் சொன்னார்கள். தங்கள் உடல்நிலையை முன்னிட்டு சொல்லாமல் இருப்பதே நல்லது என்று நானும் எண்ணினேன். ஆச்சாரியாரே, இதில் ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்கிறது. என்னை சிறைப்படுத்திக் கொண்டு வரும்படி என் தந்தை மும்முடி சோழ மகாராஜா கட்டளையிட்டிருந்தார். அதற்கிணங்கவே நான் இலங்கையிலிருந்து புறப்பட்டேன். நடுவில் ஏதேதோ சம்பவங்கள் நிகழ்ந்துவிட்டன. சக்கரவர்த்தியின் கட்டளைக்கு விரோதமாக நான் நடந்தேன் என்று குற்றம் சாட்டுவதற்காக இந்த சூழ்ச்சி நடந்திருப்பதாக தோன்றுகிறது. நான் கடலில் மூழ்கி இறந்து விட்டதாகவும் கதை கட்டி விட்டிருக்கிறார்கள். குருதேவரே, என்னை தாங்கள் இந்த சூடாமணி விகாரத்தில் ஏற்றுக்கொண்டதே ராஜ துரோகமான காரியம். மேலும் வைத்திருப்பது பெரும் குற்றமாகும். உடனே என்னை தஞ்சாவூருக்கு அனுப்பிவிடுங்கள். இளவரசரே, தங்களுக்கு இடம் கொடுத்ததற்காக எனக்கு ராஜ தண்டனை கிடைப்பதா இருந்தால் அதை குதூகலத்துடன் வரவேற்பேன். அதன் பொருட்டு இந்த பிரதான சூடாமணி விகாரத்தை இடித்து தள்ளி மண்ணோடு மண்ணாக்கி விடுவதா இருந்தாலும் பாதகம் இல்லை. குருதேவரே, தங்களுடைய பரிவை குறித்து மகிழ்கிறேன். ஆனாலும் என்னை கொண்டு வந்தவர்களிடம் ஒன்றும் விசாரிக்காமல் எப்படி என்னை ஏற்றுக்கொண்டீர்கள்? இளவரசே, விசாரிப்பதற்கு அவசியம் என்ன? கடும் சுரத்தோடு வந்த தங்களை வரவேற்று சிகிச்சை செய்வதை காட்டிலும் என்னை போன்ற பிஷுக்களுக்கு வேறு என்ன உயர்ந்த கடமை இருக்க முடியும்? மேலும் தங்களுடைய தமக்கையார் குந்தவை தேவியார் தாங்கள் இங்கு வந்து சில நாள் தங்கக்கூடும் என்று முன்னமே எனக்கு தெரிவித்திருந்தார்கள். ஓ, அப்படியா? இளைய பிராட்டியா அவ்விதம் சொல்லி அனுப்பியிருந்தார். எப்போது? தாங்கள் இங்கு வருவதற்கு சில நாளைக்கு முன்பு. தங்களை கொண்டு வந்த சேந்தன் அமுதனும் இளைய பிராட்டியின் விருப்பம் என்று தான் கூறினான். குருதேவா, என்னை அழைத்து வந்தவர்கள் இருவரும் உடனே திரும்பி போய்விட்டார்களா? அவர்களை கண்டுபிடிக்க முடியுமா? அவர்களை பார்த்து சில விவரங்கள் எனக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இளவரசே, பதட்டம் வேண்டாம். அவர்கள் இருவரும் இந்த நகரத்திலே தான் இருக்கிறார்கள். தினம் ஒரு முறை வந்து தங்கள் உடல்நிலையை பற்றி விசாரித்து போகிறார்கள். இன்றைக்கு ஏனோ இதுவரையில் காணவில்லை. அந்த சமயத்தில் சின்ன பிஷு வந்து குருதேவரை பார்த்து ஏதோ சைகை செய்தார். ஆச்சாரிய பிஷு, இதோ வந்துவிட்டேன் என்று கூறிவிட்டு வெளியே சென்றார். சற்று நேரத்துக்கெல்லாம் அவர் திரும்பி வந்தபோது இளவரசர் அருள்மொழிவர்மருடைய பரபரப்பு மேலும் அதிகமாகி இருப்பதை கண்டார். ஆச்சாரியாரே, இனி ஒரு கணமும் நான் இங்கே தங்கியிருக்க முடியாது. சக்கரவர்த்தியின் கட்டளையை மீறி நான் இங்கே வந்து ஒளிந்திருந்தேன் என்ற பழியை நான் ஏற்க விரும்பவில்லை. என்னால் இந்த பிரதானமான சூடாமணி விகாரத்துக்கு எந்த விதமான தீங்கு நேரிடுவதையும் விரும்பவில்லை என்றான் இளவரசன். பெரிய பிஷு மலர்ந்த முகத்துடன், இளவரசே, உண்மையில் அத்தகைய பெரும் பொறுப்பை நானும் இனி வகிக்க முடியாது. தங்களுடைய விருப்பத்துக்கு விரோதமாக ஒரு கணமும் தங்களை நான் இங்கு வைத்திருக்க விரும்பவில்லை. இந்த கணமே தாங்கள் புறப்படலாம். கால்வாயில் படகு ஆயத்தமாய் காத்திருக்கிறது. ஆச்சாரியாரே, எங்கே போவதற்கு? இளவரசே, அது தாங்கள் தீர்மானிக்க வேண்டிய காரியம். தங்களை இங்கே கொண்டு வந்து சேர்த்த இருவரும் படகுடன் தங்களை அழைத்து போக வந்திருக்கிறார்கள். இளவரசன் சிறிது தயங்கினான். ஆச்சாரிய பிஷுவின் முகத்தில் மர்மமான புன்னகை பொலிவதைக் கண்டு இதில் இன்னும் ஏதேனும் சூழ்ச்சி இருக்கக்கூடுமோ என்று வியந்தான். ஆச்சாரியாரே, அவர்கள் இருவருமே திரும்ப வந்திருக்கிறார்களா? எதற்காக என்று சொல்லவில்லையா? இளவரசே, சொன்னார்கள். இந்த விகாரத்திலிருந்து ஒரு நாழிகை தூரத்தில் கால்வாயின் கரையில் நந்தி மண்டபம் ஒன்று இருக்கிறது. அதில் தங்களை பார்ப்பதற்காக இரண்டு பெண்மணிகள் வந்து காத்திருக்கிறார்களாம். இளவரசன் அவசரமாக கட்டிலில் இருந்து இறங்கினான். ஆச்சாரியாரே, உடனே படகுக்கு என்னை அழைத்து செல்லுங்கள். இவ்வளவு தாமதம் ஆகிவிட்டதே. பிஷு இளவரசனை கையினால் தாங்கிக் கொண்டு கால்வாய் கரை வரையில் சென்றார். ஆனால் இளவரசனுடைய நடையில் 4 நாளைக்கு மேலாக கடும் சுரத்தினால் பாதிக்கப்பட்டிருந்ததின் அறிகுறி ஒன்றும் தென்படவில்லை. ஏறுபோல் நடந்து ponniyin selvan கம்பீரமாக வருவதைக் கண்டு சேந்தன் அமுதன், பூங்குழலி இருவருடைய முகங்களும் மலர்ந்தன. அருள்மொழிவர்மன் படகில் ஏறி உட்கார்ந்ததும் பிஷு அவனை பார்த்து, இளவரசே, தங்களுக்கு ஏதேனும் சேவை செய்ய வாய்ப்பு கிடைத்தால் அதை இந்த சூடாமணி விகாரத்து பிஷுக்கள் அனைவரும் பெரும் பாக்கியமாக கருதுவோம். தாங்கள் திரும்பவும் இங்கு வந்து ஒரு வாரம் தங்கி உடல் வலிவு பெற்று போவது நலம். குருதேவரே, நான் திரும்பி வருவேன் என்று தான் எனக்கும் தோன்றுகிறது. இல்லாவிடில் இவ்வாறு மற்ற பிஷுக்களிடம் சொல்லிக் கொள்ளாமல் அவசரமாக புறப்பட்டிருக்க மாட்டேன் என்றான் இளவரசன். படகு நகரத் தொடங்கியதும் சேந்தன் அமுதன் பூங்குழலி இருவரையும் மாறி மாறி பார்த்து, இந்த கால்வாயின் வழியாக நீங்கள் என்னை அழைத்து கொண்டு வந்தபோது நீங்கள் தேவலோகத்தவர்கள் என்றும் சொர்க்கத்துக்கு என்னை அழைத்து போகிறீர்கள் என்றும் எண்ணியிருந்தேன். என்னை ஏமாற்றி விட்டீர்கள். சன்னியாசி மடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தீர்கள். போனால் போகட்டும், கடலில் நீந்தி கை சளைத்து நினைவிழந்து போனதிலிருந்து நடந்ததையெல்லாம் உங்களிடம் கேட்க வேண்டும். அதற்கு முன்னால் நந்தி மண்டபத்தில் எனக்காக காத்திருப்பவர்கள் யார் என்று சொல்லுங்கள் என்றான் இளவரசன். இருவரையும் பார்த்து அருள்மொழிவர்மர் கேட்ட போதிலும் பூங்குழலி வாய் திறக்கவில்லை. சேந்தன் அமுதன் தான் மறுமொழி கூறினான். குந்தவை பிராட்டியும் கொடும்பாளூர் இளவரசியும் ஆனைமங்கலத்துக்கு வந்திருப்பதையும் அங்கிருந்த நந்தி மண்டபத்துக்கு வந்து காத்திருப்பதையும் தெரிவித்தான். எதற்கெடுத்தாலும் மூர்ச்சை போட்டு விழும் அந்த பெண்ணை எதற்காக இளைய பிராட்டி இங்கேயும் அழைத்து வந்திருக்கிறார் என்று பொன்னியின் செல்வர் எண்ணிய போது சேந்தன் அமுதன், ஐயா, தமிழ்நாட்டு பெண்களிடையே இப்போது ஒரு சுரம் பரவி கொண்டிருக்கிறது. புனிதமான சைவ சமயத்தை விட்டுவிட்டு புத்த மதத்தை சேர்ந்து பிஷூனிகள் ஆகப் போவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அமுதா, அப்படி யார் யார் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? கொடும்பாளூர் இளவரசி அவ்விதம் சொல்லிக் கொண்டிருக்கிறாராம். இதோ இந்த பெண்ணரசியும் அவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிறாள். 2 பேர் தானே அமுதா, அதனால் சைவ சமயத்துக்கு நஷ்டம் வந்துவிடாது. இலங்கையில் பிஷுனிகள் தவ வாழ்க்கை நடத்தும் மடங்கள் பலவற்றை நான் அறிவேன். வேண்டுமானால் நானே இவர்களை அழைத்து போய் சேர்த்து விடுகிறேன் என்று ponniyin selvan கூறவும் சேந்தன் அமுதன் நகைத்தான். பின்னர் கடலிலிருந்து இளவரசனும் வந்தியத்தேவனும் கரையேறியதிலிருந்து நிகழ்ந்தவற்றை எல்லாம் சேந்தன் அமுதன் தான் அறிந்த வரையில் கூறினான். ponniyin selvan ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டு வந்ததுடன் தன்னுடைய ஞாபகங்களையும் ஒத்து பார்த்து கொண்டு வந்தான். அதோ நந்தி மண்டபம் என்று பூங்குழலி கூறியதும் இளவரசன் அவள் சுட்டிக்காட்டிய திசையை நோக்கினான். படகு அப்போது சென்று கொண்டிருந்த இடத்தில் கால்வாயின் கரைகள் இருபுறமும் ஓங்கி உயர்ந்திருந்தன. பூங்குழலி சுட்டிக்காட்டிய இடத்தில் கால்வாயின் ஓரமாக படித்துறை மண்டபம் ஒன்று காணப்பட்டது. படிகள் முடிந்து மண்டபம் தொடங்கும் இடத்தில் இரண்டு ஓரங்களிலும் இரண்டு நந்தி விக்கிரகங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. வருஷத்துக்கு ஒரு முறை வசந்த உற்சவத்தின் போது திருநாகை காரோணத்து காயாரோகண சுவாமியும் நீலாய தாட்சி அம்மனும் அந்த மண்டபத்திற்கு விஜயம் செய்து கொலு வீற்றிருப்பது வழக்கம். அப்போது மக்கள் திரள் திரளாக அங்கே வந்து சேர்வார்கள். உற்சவம் பார்த்துவிட்டு நிலா விருந்தும் அருந்திவிட்டு திரும்பி செல்வார்கள். நகரத்திலிருந்து சற்று தூரத்தில் இருந்தபடியால் மற்ற சாதாரண நாட்களில் இங்கே ஜனங்கள் அதிகமாக வருவதில்லை. படகு மண்டபத்தை நெருங்கியது. மண்டபத்தில் இருந்த இரு பெண்மணிகளையும் பார்த்த பிறகு இளவரசனுக்கு வேறு எதிலும் பார்வை செல்லவில்லை, கவனமும் செல்லவில்லை. படகு நெருங்கி வந்தபோது இளைய பிராட்டி குந்தவை படிகளில் இறங்கி கீழ்ப்படிக்கு வந்தாள். வானதியோ மண்டபத்திலேயே தூண் ஒன்றின் பின்னால் பாதி மறைந்தும் மறையாமலும் நின்று கொண்டிருந்தாள். படித்துறை அருகில் வந்து படகு நின்றது. இளவரசன் இறங்குவதற்கு படகில் இருந்தபடி சேந்தன் அமுதனும் படியில் நின்றபடி இளைய பிராட்டியும் உதவி செய்தார்கள். சேந்தன் அமுதனும் பூங்குழலியும் படகை பின்னோக்கி செலுத்தி கொண்டு போய் சிறிது தூரத்தில் நிறுத்தினார்கள். தம்பி, எப்படி மெலிந்து விட்டாய் என்று குந்தவை கூறிய போது அவளுடைய கனிந்த குரலிலே கண்ணீர் கலந்து கேட்டது. அக்கா, என் உடம்பு மெலிவு இருக்கட்டும், உன் முகம் ஏன் இப்படி வாடியிருக்கிறது? என்னை கண்டதும் உன் முகம் தாமரை போல் மலருவது வழக்கமாயிற்றே. உன் கண்கள் ஏன் கலங்குகின்றன? உன் உள்ளத்தை புண்படுத்தி வேதனை அளித்த எத்தனையோ காரியங்கள் நிகழ்ந்திருக்க வேண்டும். இல்லாவிடில் எனக்கு அவ்வளவு அவசரமான ஓலை அனுப்பியிருக்க மாட்டாய் என்றான் ponniyin selvan. ஆம் தம்பி, எத்தனையோ அவசரமான விஷயங்கள் சொல்ல வேண்டும், கேட்க வேண்டும். இலங்கையின் தங்க சிம்மாசனத்தை வேண்டாமென்று தள்ளிய வள்ளலே, இந்த கருங்கல் சிம்மாசனத்தில் சிறிது நேரம் உட்கார்ந்து கொள். ponniyin selvan உட்காரும் போது தமக்கையின் பாதங்களை தொட்டு கண்ணில் ஒத்திக் கொண்டான். குந்தவை அவனுடைய தலையை கரத்தினால் தொட்டு உச்சி முகர்ந்தாள். அவளுடைய கண்ணில் மேலும் கண்ணீர் ததும்பியது. இருவரும் உட்கார்ந்த பிறகு குந்தவை, தம்பி, உன்னை இன்றைக்கு நான் இங்கு வருவித்திருக்கவே கூடாது. சூடாமணி விகாரத்தின் தலைவர் உனக்கு உடம்பு நன்றாக குணமாகி விட்டதென்று செய்தி அனுப்பினார். அது சரியல்ல. சுரம் உன்னை வாட்டியெடுத்திருக்கிறது. ஆனால் உன்னை பார்க்காமல் இருக்கவும் என்னால் முடியவில்லை. ஆனை மங்கலம் வந்த பிறகு ஒவ்வொரு நொடியும் ஒரு யுகமாக சென்று கொண்டிருந்தது. அக்கா, என்னை இங்கு வருவித்தது பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். நீ மட்டும் படகு அனுப்பாமல் இருந்தால் நான் இத்தனை நேரம் பழையாறைக்கே புறப்பட்டிருப்பேன். கடுமையான சுரத்திலேயும் கூட உன்னுடைய ஓலைத்தான் என் மனதை வருத்தி கொண்டிருந்தது. அந்த ஓலையை ஒருவரிடம் அனுப்பியிருந்தாயே, அந்த வாணர்குலத்து வந்தியத்தேவரை போன்ற வீரரை நான் பார்த்ததே இல்லை. எத்தனையோ விதமாக அவரை சோதித்தேன். எல்லாவற்றிலும் தேறிவிட்டார். அவர் இப்போது எங்கே? குந்தவை பவள இதழ்கள் திறந்து முத்துப்பற்கள் தெரியும்படி புன்னகை பூத்து, தம்பி, அவரை பற்றி இப்போது என்ன கவலை? வேறு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றன. அக்கா, என்ன அப்படி பேசுகிறாய்? உனக்கு அதிருப்தி அளிக்கும்படி நடந்து கொண்டாரா? இல்லை, நான் ஏன் அதிருப்தி அடைய வேண்டும்? உன்னை அழைத்து கொண்டு வந்து சேர்ப்பதாக வாக்களித்தார். அந்த வாக்கை அவர் நிறைவேற்றிவிட்டார். அக்கா, அதற்காக அவர் செய்த தந்திர மந்திரங்களையும் கை கொண்ட சூழ்ச்சி வித்தைகளையும் நினைக்க நினைக்க எனக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. அவர் எங்கே அக்கா? நீ இங்கு வந்திருக்கிறாய் என்று தெரிந்ததும் வந்தியத்தேவரும் உன்னுடன் வந்திருப்பார் என்று எண்ணினேன். எடுத்ததற்கெல்லாம் மூர்ச்சை போட்டு விழும் இந்த பெண்ணரசி அல்லவா வந்திருக்கிறாள். தம்பி, இவள் எவ்வளவு தைரியசாலி ஆகிவிட்டாள் என்பது உனக்கு தெரியாது. நேற்று நமது முதன் மந்திரியின் யானை இவளை தன் துதிக்கையால் தூக்கி எறிந்தது. மேலே அம்பாரியில் இருந்த என் மடியிலே தான் எறிந்தது. ஆனால் அது அவளுக்கு தெரியாது. அப்போது எவ்வளவு தைரியமாக இருந்தாள் என்பதை நீ பார்த்திருந்தால் ஆச்சரியப்பட்டிருப்பாய். போதும், உன்னுடைய தோழியின் புகழை நிறுத்திக்கொள். என் நண்பரை பற்றி சொல். தம்பி, அவரை பற்றி என்ன சொல்வது? அவர் வந்த காரியம் ஆகிவிட்டது. திரும்பி அவருடைய எஜமான் ஆதித்த கரிகாலனிடம் போய்விட்டார். அக்கா, அப்படியானால் அவர் வாக்கு தவறிவிட்டார். தாம் காஞ்சிக்கு போக போவதில்லை என்றும் சோழ நாட்டிலேயே இருந்துவிட போவதாகவும் கூறினாரே. தம்பி, அது எப்படி சாத்தியம்? சோழ நாட்டில் இருந்து அவர் என்ன செய்வது? இங்கே உள்ளவர்களின் கதியே நாளைக்கு என்ன ஆகும் என்று தெரியாமல் இருக்கிறது. அவர் மீது உனக்கு அவ்வளவு பிரியமா இருந்தால் சக்கரவர்த்தியிடம் தெரிவித்து அவருடைய முன்னோர்கள் ஆண்ட சிற்றரசை அவருக்கு திருப்பி கொடுக்கும்படி செய்துவிட்டால் போகிறது. அக்கா, சிற்றரசை வைத்துக் கொண்டு அந்த மகாவீரர் என்ன செய்வார்? எல்லா சிற்றரசர்களும் என்ன செய்கிறார்களோ அதை அவரும் செய்கிறார். நீதான் இலங்கை ராஜ்யம் வேண்டாம் என்று மறுத்தாய். அதுபோல் அவரும் வேண்டாம் என்று சொல்வார் என நினைக்கிறாயா? இளவரசன் இளநகை புரிந்த வண்ணம், அக்கா, இலங்கை ராஜ்யம் வேண்டாம் என்று நான் சாட்சிகள் வைத்துக் கொண்டு மறுத்திருக்கிறேன். அப்படியிருந்தும் என் மீது குற்றம் சாட்டி சிறைப்படுத்தி கொண்டு வர தந்தை கட்டளையிட்டிருக்கிறார். தம்பி, நீ ராஜ்யத்தை ஒப்புக்கொண்டிருந்தால் உன்னை சிறைப்படுத்தி கொண்டு வர கட்டளை பிறந்திருக்காது. நீ சுதந்திர மன்னன் ஆகியிருப்பாய். அப்போது உன்னை யார் சிறைப்படுத்த முடியும்? அக்கா, தந்தையின் விருப்பத்துக்கு விரோதமாக அவ்விதம் நான் நடந்து கொண்டிருக்க வேண்டுமா? பொன்னியின் செல்வா, நீ இலங்கை ராஜ்யத்தை ஒப்புக்கொண்டிருந்தால் தந்தை மகிழ்ச்சி அடைந்திருப்பார். மிச்சமுள்ள சோழ சாம்ராஜ்யத்தை உன் தமையனுக்கும் மதுராந்தகனுக்கும் பிரித்து கொடுத்து மன நிம்மதி அடைந்திருப்பார். இப்போதும் அதற்குத்தான் முயற்சி நடக்கிறது. தம்பி, கொள்ளிடத்துக்கு வடக்கே ஒரு ராஜ்யமாகவும் தெற்கே ஒரு ராஜ்யமாகவும் பிரித்துவிட முயற்சி நடக்கிறது. நீ வந்தால் இந்த விஷயத்தில் தந்தைக்கு உதவியா இருப்பா என்று அவருக்கு நம்பிக்கை. முன்னால் உனக்கு சொல்லி அனுப்பி நீ வராதபடியால் இப்போது சிறைப்படுத்தி கொண்டு வர சொன்னார். இலங்கை ராஜ்யத்தை நீ மறுத்துவிட்டாய் என்பது சக்கரவர்த்திக்கு நன்றாய் தெரியும். அக்கா, ராஜ்யத்தை பிரிப்பதற்கு ஒரு நாளும் உதவியா இருக்க மாட்டேன். அதை போல் பெரிய குற்றம் வேறு ஒன்றும் இல்லை. அதைவிட சித்தப்பா மதுராந்தகருக்கே முழு ராஜ்யத்தையும் கொடுத்து விடலாம். தம்பி, அப்படியானால் முதன் மந்திரியும் நீயும் ஒரே மாதிரி அபிப்பிராயம் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாக்கா, முதன் மந்திரியும் அப்படித்தான் கருதுகிறார். இலங்கைக்கு அவர் வந்ததே இதை பற்றி என்னுடன் கலந்து பேசுவதற்காகத்தான். அக்கா, இலங்கை ராஜ்யத்தை நான் வேண்டாம் என்று மறுத்ததின் உண்மை காரணத்தை சொல்லட்டுமா? பொன்னியின் செல்வா, என்னிடம் சொல்லாமல் வேறு யாரிடம் சொல்வாய்? சொல் என்றாள் குந்தவை. ஆம், என் ரகசியத்தை சொல்வதற்கு வேறு யாரும் இல்லைத்தான். இலங்கைக்கு போவதற்கு முன்னால் அந்த நாட்டை பற்றி பிரமாதமாக எண்ணியிருந்தேன். போன பிறகுதான் அது எவ்வளவு சிறிய நாடு என்று தெரிந்தது. குதிரையில் அல்லது யானையில் ஏறி புறப்பட்டால் ஒரே நாளில் அந்த நாட்டின் மேற்கு கடற்கரையிலிருந்து கிழக்கு கடற்கரைக்கு போய்விடலாம். தம்பி, சோழ நாடு மட்டும் அதை விட பெரியதா? இந்த நாட்டையும் அப்படி ஒரே நாளில் குதிரை ஏறி கடந்துவிட முடியாதா? சோழ நாடும் சிறியதுதான். ஆகையினால் சோழ நாட்டு கிரீடத்தை எனக்கு யாரேனும் அளித்தாலும் வேண்டாம் என்று தான் சொல்வேன். இந்த தெய்வ தமிழகத்தை சோழ நாடு, பாண்டிய நாடு, சேர நாடு என்று பிரித்தார்களே, அவர்கள் பெரிய குற்றம் செய்தார்கள். அதனாலே தான் தமிழகத்தில் வீராதி வீரர்கள் பிறந்தும் இந்த நாடு வளம் பெறவில்லை. வடநாட்டிலே அசோகர் என்ன, சமுத்திரகுப்தர் என்ன, விக்ரமாதித்தர் என்ன, சந்திரகுப்தர் என்ன, இப்படி மகா சக்கரவர்த்திகள் தோன்றி மகா சாம்ராஜ்யங்களை ஆண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அவ்விதம் யாரேனும் பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி ஆண்டது உண்டா? காஞ்சி பல்லவர் குலத்தில் மகேந்திர சக்கரவர்த்தியும் மாமல்லரும் இருந்தார்கள். பிறகு அந்த குலமும் அழிந்துவிட்டது. அக்கா, நான் ராஜ்யம் ஆளுவதாயிருந்தால் இந்த மாதிரி சின்னஞ்சிறு ராஜ்யத்தை ஆளமாட்டேன். இலங்கை முதல் கங்கை வரையில் பரவி நிலை பெற்ற ராஜ்யத்தை ஆளுவேன். மால தீவிலிருந்து சாவக தீவு வரையில் தூர தூர தேசங்களில் புலிகொடி பறக்கும் மகா சோழ சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்தில் வீற்றிருப்பேன். என்னை பைத்தியக்காரன் என்று தானே எண்ணுகிறாய்? இல்லை அருள்மொழிவர்மா, என்னை போல் ஆகாச கோட்டைகள் கட்டுவதற்கும் கற்பனை கனவுகள் காண்பதற்கும் நீயும் ஒருவன் இருக்கிறாயே என்று எண்ணி மகிழ்கிறேன். நீ பைத்தியக்காரனாயிருந்தால் நான் உன்னை விட பெரிய பைத்தியக்காரி. நம்முடைய தந்தையின் பாட்டனார் பராந்தக சக்கரவர்த்தி அப்படியெல்லாம் மனோகோட்டை செய்திருந்தார் என்பதை நான் அறிவேன். அவர் காலத்தில் அது பூரணமாய் நிறைவேறவில்லை. ஆனால் என்னுடைய ஆயுள் காலத்தில் நான் அதை பார்க்கப் போகிறேன். சோழ சாம்ராஜ்யம் இலங்கை முதல் கங்கை வரையிலும் மாலத்தீவு முதல் சாவகம் வரையிலும் பரந்து விரிந்திருப்பதை பார்த்துவிட்டுத்தான் நான் சாகப் போகிறேன். இந்த என் எண்ணம் நம் தமையன் ஆதித்த கரிகாலனால் நிறைவேறும் என்று ஒரு காலத்தில் நம்பினேன். அந்த நம்பிக்கை எனக்கு இப்போது போய்விட்டது. ஆதித்த கரிகாலன் மகா வீரன். ஆனால் மனதை கட்டுப்படுத்தும் ஆற்றல் அவனிடம் இல்லை. அதனால் அவன் பெரிய காரியங்களை சாதிக்க முடியாது. என் மனோகோட்டை உன்னால் நிறைவேறும் என்ற ஆசை எனக்கு இன்னும் இருக்கிறது. ஒருவேளை அதுவும் கைகூடாமல் போகலாம். அதனாலும் நான் நிராசை அடைய மாட்டேன். உன்னால் கைகூடாவிட்டால் உனக்கு பிறக்கும் பிள்ளையினால் கைகூடும் என்று உறுதி கொண்டிருக்கிறேன். உனக்கு பிறக்கும் புதல்வனை பிறந்த நாளிலிருந்து நானே எடுத்து வளர்ப்பேன். அவனை இந்த உலகம் கண்டறியாத மகா வீரனாக்குவேன். அற்ப ஆசைகளில் அவன் மனதை செலுத்த விடாமல் அற்புதங்களை சாதிக்கக்கூடிய வீர சிங்கமாக்குவேன். அக்கா, நீ என்னை விட பெரிய பைத்தியம் என்பது நிச்சயம். எனக்கு கல்யாணம் செய்து கொள்ளும் எண்ணமே இல்லை. எனக்கு பிறக்கப் போகும் புதல்வனை பற்றி நீ பேச ஆரம்பித்து விட்டாய். நீ செல்லம் கொடுத்து வளர்க்கும் தோழிகளில் யாருக்காவது அத்தகைய எண்ணம் இருந்தால் என்னை மணந்து கொண்டு மணிமகுடம் சூடி சிம்மாசனத்தில் வீற்றிருக்கலாம் என்ற ஆசை இருந்தால் அது ஒரு நாளும் நிறைவேற போவதில்லை. இதை நிச்சயமாய் அவர்களுக்கு சொல்லிவிடு என்று ponniyin selvan கூறிய போது அவனுடைய பார்வை ஒரு நொடி மண்டபத்தின் தூணுக்கு பின்னால் நின்றிருந்த வானதியின் மீது சென்றது. மறுகணம் அவன் திரும்பிய போது அவனுக்கெதிரே இருந்த படித்துறை நந்தி விக்கிரகத்தை பார்த்தான். அக்கா, ஒரு செய்தி. இலங்கை சிறிய ராஜ்யமா இருந்தாலும் அந்த ராஜ்யத்தை முற்காலத்தில் ஆண்ட மன்னர்கள் மகா வீரர்கள், பெரிய உள்ளங்களை படைத்தவர்கள். அவர்கள் பெரிய பெரிய திட்டங்களை போட்டு பெரிய பெரிய காரியங்களை சாதித்தார்கள். செங்கல்களை கொண்டு மலை போன்ற மேக மண்டலத்தை அளாவிய புத்த ஸ்தூபங்களை நிறுவினார்கள். 1000 2000 அறைகள் உள்ள புத்த விகாரங்களை கட்டினார்கள். 16,000 தூண்கள் உள்ள மண்டபங்களை எழுப்பினார்கள். புத்த பகவான் எவ்வளவு பெரியவர் என்பதை பார்த்தவுடன் தெரிந்து கொள்ளும்படியாக அதோ அந்த தென்னை மர உயரமுள்ள புத்தர் சிலைகளை அமைத்தார்கள். அக்கா, இதோ நமக்கு முன்னால் இருக்கும் நந்தி விக்கிரகத்தை பார். எவ்வளவு சின்னம் சிறியதாய் இருக்கிறது. அடியும் முடியும் காண முடியாத மகாதேவரின் வாகனமாகிய நந்தி இவ்வளவு சிறியதாகவா இருக்கும்? கைலாசத்தில் பரமசிவனுடைய பரிவாரங்களோ பூதகணங்கள். அந்த பூதகணங்கள் அடிக்கடி வந்து தொந்தரவு செய்யாமல் கைலாசத்தின் வாசலில் நின்று காவல் புரிகிறவர் நந்திதேவர். அவர் இவ்வளவு சிறிய உருவத்துடன் இருந்தால் பூதகணங்களை எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? அக்கா, அதோ பார், என் கண் முன்னால் இதோ இந்த நந்தி வளர்கிறது. வளர்ந்து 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 பெரியதாகிறது. பிரமாண்ட வடிவம் பெற்று இந்த மண்டபத்தின் மேற்கூரையை முட்டுகிறது. மேற்கூரை இப்போது போய்விட்டது. நந்தி பகவான் வானளாவி நிற்கிறார். பூதகணங்கள் வருகிறார்கள். நந்தி பகவானை பார்த்து பயபக்தியுடன் நின்று சிவனை தரிசிக்க அனுமதி கேட்கிறார்கள். நந்தி பகவான் அவ்வளவு பெரியவராயிருந்தால் சிவபெருமான் வீற்றிருக்கும் ஆலயம் எப்படி இருக்க வேண்டும்? வானை அளாவிய கோபுரம் அமைக்க வேண்டாமா? அதற்கு தக்கபடி பரிகாரங்கள் இருக்க வேண்டாமா? இப்போது சோழ நாட்டில் உள்ள கோயில்கள் அகஸ்திய முனிவர் கோயில் கொள்வதற்குத்தான் ஏற்றவை, சிவபெருமானுக்கு உகந்தவை அல்ல. எனக்கு ராஜ்யமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். சோழ சிம்மாசனத்தில் யார் அமர்ந்தாலும் ஆலய திருப்பணி அதிகாரியாக என்னை நியமிக்கும்படி கேட்டுக்கொள்வேன். தம்பி, நம் இரண்டு பேரில் பைத்தியம் யாருக்கு அதிகம் என்று போட்டி போட வேண்டியதுதான். தற்சமயம் இந்த சோழ நாட்டை பேரபாயம் சூழ்ந்திருக்கிறது. உள் பகைவர்களாலும் வெளிப்பகைவர்களாலும் சிநேகிதர்கள் போல் நடிக்கும் பகைவர்களாலும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. சில காலமாக நான் அடிக்கடி ஒரு பயங்கரமான கனவு காண்கிறேன். மின்னலென ஒளி வீசும் கூரிய கொலைவாள் ஒன்று என் அகக்கண் முன்னால் தோன்றுகிறது. அது யார் மேலேயோ விழப்போகிறது. அது யார் என்பது எனக்கு தெரியவில்லை. சோழ குலத்தை சேர்ந்த யாராவது அந்த கொலைவாளுக்கு இரையாக போகிறார்களா, அல்லது இந்த சோழ ராஜ்யத்தை இரண்டாக துண்டு செய்து நாசமாக்க போகும் கொலைவாளா? அதுவும் தெரியவில்லை. நீயும் நானும் யோசித்து முயற்சி செய்துதான் அத்தகைய அபாயம் இந்த நாட்டுக்கு ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்றாள் இளைய பிராட்டி. ஆமாக்கா, வல்லவரையர் கூறிய விவரங்களிலிருந்து எனக்கும் அவ்வாறு தான் தோன்றுகிறது. முக்கியமான அபாயம் சோழ குலத்துக்கு யாரிடமிருந்து வரப்போகிறது என்பதை அறிவாய் அல்லவா என்று கேட்டான் இளவரசன். தம்பி, பழுவூர் இளையராணி நந்தினியை தானே குறிப்பிடுகிறாய்? ஆமாக்கா, அவள் யார் என்பதையும் அறிவாய் அல்லவா? வந்தியத்தேவர் கூறிய விவரங்களிலிருந்து அதையும் அறிந்து கொண்டேன். ஆகையினாலேயே இவ்வளவு அவசரமாக உன்னை பார்க்க வந்தேன் என்றாள் குந்தவை.